Cook with கோமாளியை பொறுத்தளவு இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து விருந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கிராமத்து விருந்து அப்படின்னா நல்லாவே தெரியும். ஸோ கிராமத்தில் சமைக்கக்கூடிய சமையலை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே செய்யணும். அது டாஸ்க்காக இருக்கட்டும், சாட்டர்டே மெயின் குக்கிங்காக இருக்கட்டும், சண்டே மெயின் குக்கிங்காக இருக்கட்டும். ஸோ இது எல்லா இதுலேயுமே வந்து கிராமத்து விருந்து தான். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் நடந்த சாட்டர்டே, அதாவது இன்னிய எபிசோடு, சனிக்கிழமை எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் குக்கிங் நடக்கும். ஸோ இந்த மெயின் குக்கிங்கில் யார் வின் பண்ணியிருக்கிறாங்க, செஃப் ஆஃப் the week வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Akshaya Kamal. ஸோ அவங்களோட கோமாளியாக யார் பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதா தான். ஸோ இவங்க தான் இன்னைக்கு நடந்த மெயின் குக்கிங்கில் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சனிக்கிழமை எபிசோடில் வின் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பவர் கொடுப்பாங்க. ஸோ அவங்க வேணும்னா வந்து கோமாளியை சேஞ்ச் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா இன்னும் ரெண்டு பேர்த்தோட கே கோமாளியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி விட்டுறலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷிதா பிளான் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Puzhal வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவோட பேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சுஜிதாவோட கெமி பேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு கோமாளியையும் மாற்றி விட்டுருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நாளைக்கு நடக்க போகிற சண்டே மெயின் குக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Puzhal வந்து பார்த்திங்கன்னா சுஜிதாவோடையும் கெமி வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவோடையும் பேர் பண்ணுவாங்க. ஸோ இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னிய எபிசோடில் நடந்திருக்கு. மேற்படி வந்து பார்த்திங்கன்னா இன்னிய எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் வீரர் பத்ரிநாத் மற்றும் லட்சுமிபதி பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட்டாக உள்ளார வந்திருந்தாங்க. மற்றபடி அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. இன்றைக்கி குறைசி வேறையாக வரவே இல்லை. ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு பெரிய இன்ட்ரெஸ்டிங்காலாம் போகலைங்க. ஸோ நாளைக்கு பார்க்கலாம், வெயிட் பண்ணி எப்படி போக போகுதுன்னு.